சிறு வயதுல இந்த இந்த சைல்டுஹுட் சிண்ட்ரோம் அப்படின்னு இன்னைக்கு ஏதோ அது ஃபேஷனான ஒரு பெயராக சொல்றாங்க. ஆனா ஒரு வகையில இந்த குழந்தைகளுக்கு கடுமையான ஒரு கட்டுப்பாட்டை விதித்தால் அதன் மூலமாக அந்த குழந்தைகள் உள்ளுக்குள்ள தங்களுடைய உணர்ச்சியை அடக்கி வைத்தால் அது ஒரு பத்தொன்பது வயதை தாண்டிய பின் ஹார்மோன்லாம் மறுபடியும் நார்மலாக இயங்க ஆரம்பித்த உடனேயே நோய்க்கான அறிகுறியில கொண்டு போய் விட்டுடும். முதல்ல என்ன ஆகும்னா அந்த புருவத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் விண்ணென்ற தெறிப்பு ஒன்று உண்டாகும், ஒரு ஒரு வலி ஒன்று உண்டாகும். அப்புறம் ஒரு நாளைக்கு வலது பக்கம் இருக்கும், ஒரு நாளைக்கு தலையோட பின் பக்கம் இருக்கும், ஒரு நாளைக்கு உச்சந்தலையில இருக்கும், இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு இடது பக்கம் மட்டும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தொடர்ந்து தலைவலி இருக்கும். படுத்து தூங்கினாங்கன்னா தான் கொஞ்சமாவது ரிலீஃப் ஆகும். இதுதான் முதல்ல, இதுதான் சிம்டம்ஸ் இதெல்லாம். அப்போ யாருக்கெல்லாம் முதுகு தண்டுவடத்தில் அதுவும் கழுத்து பகுதியில் இரத்த ஓட்டத்தில் தடை இருக்கோ, நரம்பில் நான் சொன்ன மாதிரி அழுத்தப்பட்டிருக்கோ, இது உடலியல் காரணம். சப்ரஸ்டு எமோஷன் சொல்லக்கூடிய நான் என்னெல்லாம் உணர்ச்சிகள் அடக்கி வைத்தாரோ ஒருவர், யாருடைய உணர்ச்சிகள்லாம் ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்டதோ அது கோபம், அப்புறம் தனிமை, இந்த மூணு உணர்ச்சிகளும் நேரடியாக மைக்ரைனுக்கு கூட்டி போகும். கூட்டி போனோம்னா என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு சும்மா உட்காந்துருப்பாங்க, அலுவலகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு குமட்டல் உண்டாகும். தலைவலிக்கான முதல் அறிகுறி முதல்ல குமட்டல், அப்புறம் வாந்தி வருவது போன்ற ஒரு நிலை உண்டாகும். அப்படி வாந்தி வருவது போல வரும், வாந்தி வராது, ஆனால் உடனே தலைவலி சூட்டப்பாயிடும். உடல்ல ஒரு வேர்வை உண்டாகும், தலையை சுற்றி வேர்க்கும், அப்புறம் வாமிட் பண்ணுவாங்க, இல்லாட்டா வாமிட் பண்ணாமலே நேரடியாக தலைவலி உண்டாயிடும். யோக மரபு இதை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னா, பிராணன் தான் பிரதானம்.